ஹலோ.
ஹலோ.
ஹலோ ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து. கவி ப்ரோவா? ஹலோ.
சொல்லுங்க பிரதர், கேட்குதுங்களா?
கேக்கு ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 ஓகே.
உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்கள்.
இல்லை ப்ரோ, அதான் லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்களாட்டுருக்கு. ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பிரதர், அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க, அதான் பயமாக இருந்துச்சு, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, அதில் நீங்கள்
ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணால் ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து என்கொயரி வருவாங்களாம்.
இல்லை இல்லை, நீங்கள் அதில் ஒன்றும் ரூமர்ஸ்லாம் ஒன்றும் ஸ்ப்ரெட் பண்ணல.
அது
நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசியிருந்தீங்க தளபதிக்கு. சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஒரு 5 o'clock தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ம்
அது வந்து நீங்கள் அதை வந்து எப்படி சொல்றதுன்னா, தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. அந்த வீடியோவில் தளபதி கொஞ்சம் எமோஷனாக பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸோ ஒரு 3 மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனாக இருக்காரு, அதனால தான் இந்த 3 நாளாக அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அவர் வந்து அவரோட குடும்பத்தில் இருக்க 41 பேரை இறந்துருக்காரு.
ம்
அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனால தான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்துங்க, பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அது கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு 1.5 hours 2 ஹவர்ஸ்ல எடிட் முடிஞ்சிடும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்லை ஸ்கிரிப்டோ அனுப்புங்க. நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இது சரியாக வரும்னு தோணலை எனக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. வீட்லேயும் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
இது சரி வராது பிரதர்.
ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இருக்கோம். அதாவது நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாங்கள் இருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் தளபதியோட ஜனநாயகன்லாம் வருது, ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போகிறோம். நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப அந்த பொலிட்டிக்கல் டோனை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போகிறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க. ஏன்னா நாங்கள் இப்போ ஹைப்பர் லோக்கல் ஐடிஸாக கொஞ்சம் போகிறதுனால தான் எல்லா சின்ன சின்ன ஊரில் இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த பேரோடில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா இன்னும் இப்போ பெரிய பெரிய படத்துக்கு நாங்கள் இப்போ ப்ரொமோஷன் பண்ண போகிறோம். அதனால அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதை பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு 20,000 பே பண்ணியிருந்தோம். இதில் 25 to 30 வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு 3 மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். கொஞ்சம் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லுங்கள்.
சரி சரி ப்ரோ, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோம் ப்ரோ.
இல்லை, எனக்கு ஒரு 1.5 ஹவர்ஸில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா ஈவினிங் வந்து 5 o'clock அவரது ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா, நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எனக்கு ஈவினிங்குள்ளார வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து திருப்பியும் இந்த வீடியோவை கீர்த்தி சுரேஷ்லேருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டுவர்ட்ஸ் சவுத் இந்தியா வரைக்கும் இந்த தளபதியோட வீடியோக்கு வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது அப்போ வரப்போ ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க. ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி சரி, ஓகே ப்ரோ, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் ப்ரோ. நான்
ஷோரா கன்ஃபார்ம் பாசிட்டிவாக எடுத்துக்கலாமா?
தெரியல ப்ரோ, நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூப்பிட்றேன் ப்ரோ உங்களுக்கு.
ப்ரோ கொஞ்சம் சொல்லுங்க. நான் 30 வரைக்கும் பண்ணுறோம். இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க, அது கூட பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.